வணக்கம் மாணவ மாணவிகளே. நாங்கள் லாஸ்ட் வீடியோவிலையும் அதாவது வந்து இலங்கை படம் சம்பந்தமான பயிற்சிகளை தான் பார்த்த நாங்கள். அதே போல இன்றைய வகுப்போட நான் இந்த இலங்கை படம் குறித்த சம்பந்தமான பயிற்சிகள் பார்த்து அடுத்த வகுப்பில் வந்து உங்களுக்கு அந்த G C E O L பகுதி ரெண்டு வினாத்தாளில் இலங்கை படம் உலகப்படம் ஆனா பகுதி தவிர்ந்த ஆவண்ணா பகுதியில ஏபிசிடி என நான்கு வினாக்கள் நான்கு புள்ளிகளுக்கு வர்றது. அப்ப அது தொடர்பான பயிற்சிகளை நாளைய வகுப்பில பார்க்க இருக்கிறோம். இப்ப இன்றையோட நான் இந்த இலங்கை பட பயிற்சி சம்பந்தமான வகுப்புகளை முடித்து கொண்டு பிறகு இடையிடையே இந்த இலங்கை படங்கள் நான் செய்வேன். அப்ப இன்றைய வகுப்பில் நாங்கள் இந்த இலங்கை படம் சம்பந்தமான பயிற்சிகளை தான் தொடர்ந்தும் பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்கோ இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். அப்ப இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம். அதாவது வந்து இதுல ஒரு இலங்கை பட பயிற்சி ஒன்று தந்திருக்கிறேன். இலக்கங்களும் அவை குறித்து நிற்கும் இடங்களும் என்ற ஒரு இலங்கை படம் ஒன்று தந்திருக்கிறேன். அதை மாதிரி இலங்கையினுடைய தலைநகரங்கள் என்று சொல்லி அதுல வந்து அது நேரடியாகவே குறித்து காட்டப்பட்டிருக்கு. இலங்கையினுடைய புராதன தலைநகரங்கள் தந்திருக்கிறேன். அதே போல அடுத்தது வந்து இந்த புராதன தலைநகர்களும் அந்த அதனை தலைநகராக்கிய மன்னர்களும் யாரென்றது ஒரு ஷார்ட். அதே போல அடுத்தது ராசதானிகள், அதாவது தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகளும் அவற்றினுடைய பழைய பெயர்களும். இவ்வளவு விஷயமும் இன்றைய வகுப்பில நாங்கள் பார்க்க இருக்கிறோம். முதலாவது நாங்கள் பார்ப்போம் இந்த இலங்கை படத்துல வந்து பயிற்சி. இதுல வந்து கொஞ்சம் இலக்கங்கள், அதாவது ஒன்று தொடக்கம் பன்னிரெண்டு வரை இலக்கமிடப்பட்டிருக்கு. இங்க வந்து இதுல குறிக்கப்பட்டிருக்கிற அந்த சரியான இலக்கம் இங்க போடப்பட்டிருக்கின்றது அம்புக்குறியில. முதலாவது பார்ப்போம் இரணை மடு குளம். அப்ப திருப்பி திருப்பி அதாவது வந்து சில சில இடங்கள் பாஸ் பேப்பர்ல இருந்து எடுத்திருக்கிறேன். திரும்ப சில சில இடங்கள் தொடர்ந்து அப்படியே வந்து கொண்டிருக்கின்றது. அப்ப அது உங்களுக்கு நிச்சயமா பரீட்சைக்கு வரக்கூடிய ஒரு பகுதிகள் தான். அதுல முதலாவது பார்ப்போம் இரணமடு குளம். இங்க ஒன்றண்டு போடப்படுது. அந்த ஒன்றண்ட இலக்கம் இங்க வந்து நாங்கள் அந்த சரியான இடத்துல இரணமடு குளம் எதண்டு பார்த்து அதுல வந்து அந்த இலக்கத்தை நான் இப்ப போட்டிருக்கிறேன். முதல் இது வெறுமையா அம்புக்குறி தான் போடப்பட்டிருந்தது இந்த இலங்கை படம். இப்ப நான் உங்களுக்கு விடைகளை இலகுவாக்குவதற்காகவும் தெளிவாக விளங் விளக்கத்திற்காகவும் தான் நானே விடைகளை போட்டிருக்கிறேன், நீங்கள் போடாமல். அப்ப இரணமடு குளம் இந்த கனகராயன் ஆறுல இந்த இலக்கம் உண்டு, இதுதான் இரணமடு குளம். ரெண்டாவது வந்து ரந்தனிகல நீர்த்தேக்கம். அது வந்து இங்க வந்து இதுல அம்புக்குறி இங்க இருக்கு. மகாவலி கங்கையில இவ்விடத்துல ரந்தனிகல நீர்த்தேக்கம். அது வந்து நான் இங்க ரெண்டு என்ற இலக்கம் இதைத்தான் குறிக்கின்றது, ரந்தனிகல நீர்த்தேக்கத்தை. அதாவது மூன்றாவது நாங்கள் பார்ப்போம் கலாதித்த என்ற இடம். அதாவது வந்து கலாதித்த மூன்று இங்க பார்த்தோம்னு சொன்னால் அதாவது களனி கங்கைக்கு கீழே இந்த களு கங்கையில தான் இந்த கலாதித்த என்ற இடம் அமைந்திருக்கு. இந்த இலக்கம் மூன்று இந்த கலாதித்த என்ற பகுதியை குறிக்கின்றது, களு கங்கையில இருக்கின்றது இது.
நதியில பார்த்தா சரி நீங்கள். நான்காவது பொலனறுவை. அதாவது பொலனறுவையை நான் ஏற்கனவே சொன்னான், அதாவது புலஸ்தி நகரன்னு சொல்லலாம். அந்த பொலனறுவைக்குரிய நம்பர் வந்து இலக்கம் நாலு. அப்ப நாங்கள் இலக்கம் நாலு எடுத்தோம்னு சொன்னால் இங்கே இருக்கு இந்த நாலு. அதாவது இதுதான் அந்த இடம் பொலனறுவை. அதாவது வந்து மகாவலி கங்கையினுடைய மேற்கு கரையில அமைந்திருக்கின்றது. இது பொலனறுவை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல ஐந்தாவது வந்து குருநாகல். இப்ப நாங்கள் இதுல இலக்கம் ஐந்தை பார்ப்போம். இங்க இந்த அம்புக்குறி வந்து இங்க இவ்விடத்துல இருக்கிறதா அந்த ஐந்து. நான் இந்த இடையில எழுதியிருக்கேன் அஞ்சு, ஆனா இதுதான் அந்த இடம், சரியான அம்புக்குறி போடப்பட்டிருக்கிறது அஹ் குருநாகல் என்று சொல்லி இதுல நாங்கள் பார்க்கிறோம். அதாவது வந்து தெதுரு ஓயாவிற்கு கிட்ட இருக்கின்றது. அதனுடைய கீழ்ப்பகுதியில இந்த குருநாகல் என்ற இடம் அமைந்திருக்கின்றது. அதே போல அடுத்தது வந்து ஆறாவது மினிப்பே அணை. ஆறாவது வந்து மினிப்பே அணை. இதுல வந்து இந்த ஆறு என்ற இலக்கம் இது. அதுலயும் இந்த கருப்பால போடப்பட்டிருக்கிறது. இதுல வந்து மினிப்பே என்ற இதுதான் அந்த மினிப்பே என்ற அணை. மகாவலி கங்கையில தான் இதுவும் இங்கே அமைந்திருக்கிறது. அதாவது வந்து மினிப்பே அணை. அதே போல அடுத்தது வந்து கந்தலாய் குளம் ஏழு. ஏழாவது வந்து கந்தலாய் குளம். அப்ப அது எங்க இருக்குன்னு பார்க்கணும். ஏழாவது அது நாங்கள் இங்க பார்த்தோம்னு சொன்னால் மகாவலி கங்கையினுடைய அதாவது இந்த மேற்கு கரையில இந்த கந்தலாய் குளம் அமைந்திருக்கின்றது. அதே போல எட்டாவது சிகிரியா. இது ஏற்கனவே பார்த்த இடங்கள்லாம் சிலது. இலக்கம் எட்டு வந்து இங்க சிகிரியாவை குறிக்கின்றது. அதாவது இலக்கம் எட்டு இங்க வந்து இந்த இடம்தான் சிகிரியா. அதாவது வந்து இதுல நாங்கள் இது மல்வத்தோயா, இது கலா ஓயா. அந்த கலா ஓயாவுக்கும் மகாவலி கங்கைக்கும் இடையில இவ்விடத்துலதான் இந்த இலக்கம் எட்டு சிகிரியா அமைந்திருக்கின்றது. ஒன்பது மாதகல், அது யாழ்ப்பாணம். இங்க வந்து இவ்விடத்துல இந்த ஒன்பது மாதகலை குறிக்கின்றது. அதே போல பத்து நயினாதீவு. அதாவது ஏற்கனவே நாங்கள் அதை பார்த்து நாங்கள் இங்கே இருக்கு இது நயினாதீவு. இலக்கம் பத்து இதுல போடப்பட்டிருக்கிறது நயினாதீவு. அதே போல பதினொன்றாவது பதினொன்று மகா கணதர வாவி. அப்ப அது நாங்கள் இங்க பார்த்தோம்னு சொன்னால் இந்த அம்புக்குறியில இதுதான் அந்த மகா கணதர வாவி. அதாவது இது மல்வத்தோயா, மல்வத்தோயாவினுடைய கிளையில வந்து இவ்விடத்துல அமைந்திருக்கின்றது. இலக்கம் பதினொன்று மகா கணதர வாவி. அதே போல பனிரெண்டாவது வந்து தப்போ வாவி. அதாவது வந்து இந்த மல்வத்தோயாவுக்கு கீழே வந்து நாங்கள் இந்த இந்த இலக்கம் அதாவது வந்து இங்கே அமைந்திருக்கின்றது. அதாவது புத்தளத்துக்கு கிட்ட இந்த நதி அமைந்திருக்கிறது. தெதுரோயாவிற்கு மேல அதாவது இந்த இடம் வந்து தப்போவாவி என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். மீயோயா, மீயோயா தான் இது. அதுல வந்து இந்த இடத்துல இது தப்போவாவி இலக்கம் பன்னிரண்டு. அப்ப இங்க இந்த சரியான இலக்கங்களும் அதுல குறிக்கப்பட்ட இடங்களும் இந்த இலங்கை படத்துல போடப்பட்டிருக்கின்றது. இப்ப இலக்கங்கள் நான் நேரடியாகவே எழுதி விட்டிருக்கிறேன். இப்ப இது உங்களுக்கு ஒரு பயிற்சியா தான் தந்திருக்க வேணும். நான் இந்த இடங்களை சரியா தெரிந்து கொள்வதற்காக இவ்வாறு இந்த இலக்கங்கள் போடப்பட்டிருக்கு. ஏற்கனவே சில இடங்கள் பார்த்தும் இருக்கிறோம், பயிற்சிக்காக போட்டிருக்கிறேன். அடுத்தது பார்ப்போம் என்னென்னா இலங்கையின் தலைநகரங்கள். அப்ப இலங்கையின் தலைநகரங்கள் இதுல நேரடியா குறித்திருக்கின்றது. இப்ப பார்ப்போம், இதுல வந்து நல்லூர் யாழ்ப்பாணத்துல, அதாவது வந்து இந்த இடம் நல்லூரை குறிக்கின்றது. அப்ப தலைநகரங்கள்னு சொல்லிக்க நாங்கள் இப்ப பார்ப்போம். இப்ப அனுராதபுரம் இலங்கையின் புராதன தலைநகரம், முதலாவது தலைநகரம் இது வந்து அனுராதபுரம். அப்ப அதுல நாங்கள் இந்த அனுராதபுரத்தை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் இந்த மல்வத்து ஓயாவில இவ்விடத்துல இந்த அனுராதபுரம் அமைந்திருக்கின்றது. அதே போல ரெண்டாவது இங்க நாங்கள் பொலனறுவை, இது மகாவலி கங்கை, இந்த மகாவலி கங்கை கிட்ட பொலனறுவை அமைந்திருக்கின்றது. அடுத்தது நாங்கள் இதுல அனுராதபுரம் புல பொலனறுவை. இப்ப தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகள் என்று சொல்லி நீங்க படித்திருப்பீர்கள். இந்த அனுராதபுரம் முதலாவது புராதன தலைநகரம், அதற்கு பிறகு அனுராதபுரத்துக்கு பிறகு இரண்டாவது தலைநகரம் இந்த பொலனறுவை. பிறகு இந்த கலிங்க மாகனுடைய படியெடுப்பால வந்து இது வீழ்ச்சி அடைய மக்கள் வந்து அதாவது வந்து இந்த மாகனினுடைய கொடூர செயல்களால தென்மேற்கு ராசதானி நோக்கி இடம்பெயர்னான். இப்ப தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகளை நாங்க பார்த்தோம்னு சொன்னா ஒன்று தம்பதெனியா, யாப்பகுவ, குருநாகல், கம்பளை, கோட்டை, இது தென்மேற்கு ராசதானிகள். அப்ப இந்த தென்மேற்கு ராசதானிகள் இலங்கை படத்துல குறிக்க வர்றபடியால தான் நான் இதை புராதன தலைநகரங்கள் என்று சொல்லி போட்டிருக்கிறேன். அப்ப இந்த பொலனறுவ ராஜ்யம் வீழ்ச்சி அடைந்த பிறகு இங்க இந்த கலிங்கமாகன்ற படையெடுப்பால இங்க தம்பதெனியாவுக்கு மக்களிடம் பெயரினான். அப்ப இங்க தம்பதெனியாவை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த களனி கங்கைக்கு மேல, அதாவது படத்துல தம்பதெனியா அமைந்திருக்கிறது. அதே போல அதுக்கு பக்கத்துல இந்தியால பார்த்தோம்னு சொன்னால் அதாவது வந்து குருநாகல், அதற்கு பக்கத்துல இங்க காணப்படுகிறது வந்து அதாவது இங்க இங்கால மகாவலி கங்கை இருக்கின்றது, மகாவலி கங்கை. அதே போல இந்தியால வந்து களனி கங்கை இருக்கின்றது. அந்த அந்த ரெண்டுக்கு நடுவே இதுல இந்த குருநாகல் அமைந்திருக்கிறது. அப்ப தம்பதெனியா இதுல குருநாகல் அமைந்திருக்கு. அதே போல இங்க யாப்பகுவ அமைந்திருக்கின்றது. அதாவது வந்து அதுவும் வந்து நாங்கள் இதுல வந்து இது தெதுரு ஓயா, தெதுரு ஓயாக்கு மேற்பகுதியில இதுல வந்து யாப்பகுவ என்பது அமைந்திருக்கின்றது. அப்ப தம்பதெனியா, யாப்பகுவ, குருநாகல். அதே போல கம்பளை இங்க மகாவலி கங்கை இந்த கரை விளிம்பில இந்த கம்பளை அமைந்திருக்கின்றது. அதற்கு அடுத்தது கோட்டை, அதாவது வந்து இங்க நாங்கள் எடுத்தோம்னு சொன்னா களனி கங்கைக்கு அருகிலான் இங்கதான் கொழும்பு கோட்டை, கோட்டை வந்து இவ்விடத்துல அமைந்திருக்கு, ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை. அத மாதிரி இதுல வந்து இப்ப செங்கடகலான்ற ஒரு இடம் குறிக்கப்பட்டிருக்கு. அது உங்களுக்கு தெரியும், கண்டின்ற பழைய பேர் தான் செங்கடகலை. அதுவும் இந்த மகாவலி கங்கையினுடைய அந்த உயர்ந்த இந்த இது பகுதியில கிளையில வந்து அமைந்திருக்கிறது செங்கடகலை கண்டி என்றதை தான் நாங்கள் சொல்கின்றோம். அதே போல இதுல இன்னும் ஒரு இடம் மேலதிகமாக குறிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அஹ் பராக்கிரம புர என்று சொல்லி அஹ் சொல்லப்படுகிறது. அதாவது வந்து இது இவ்விடத்துல இருக்குது. அதாவது வந்து பராக்கிரம புர என்று சொல்லி தெதுரு ஓயா இவ்விடத்துல தான் இந்த பராக்கிரமபுர என்பது அமைந்திருக்கின்றது. அதே போல சிகிரியா நாங்கள் ஏற்கனவே பார்த்த இடம்தான். அப்ப அதுவும் வந்து இங்க நாங்கள் இது யானோயா, யானோயா கிட்ட இவ்விடத்துல வந்து மகாவலி கங்கைக்கும் இடையில கீழே அமைந்திருக்கிறது இந்த சிகிரியா. அப்ப இவ்வாறு நாங்கள் இந்த தலைநகரங்களை பார்த்து, இலங்கையின் தலைநகரங்கள் புராதன தலைநகரங்கள். அப்ப அதுல வந்து முதல் தலைநகரம் அனுராதபுரம், அதுக்கு அடுத்தது பொலனறுவை, பிறகு கலிங்கமாகன்ற படையெடுப்பால மக்கள் இங்க தம்பதனியாவுக்கு வந்து பிறகு இப்படியே யாப்பகுவா போய் யாப்பகுவா, பிறகு குருநாகலுக்கு வந்து, பிறகு கம்பளைக்கு வந்து, பிறகு கோட்டையை நோக்கி இங்கே வரினோம். அப்ப இது கொழும்பில அமைந்திருக்கிறது ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை. மற்றது அதே போல சீதாவாக்கை, இது இந்த மாயாதுன்னையினுடைய ராஜ்யம், அதாவது சீதாவாக்கை. இந்த அதுவும் வந்து இந்த களனிகங்கை இந்த விளிம்பில வந்து சீதாவாக்க ராஜ்யம் அமைந்திருக்கின்றது. அதே போல இங்கால கழுகங்கைக்கு கிட்ட இவ்விடத்துல ரைகம அமைந்திருக்கின்றது. ரைகம பண்டார அந்த இடத்துல மன்னன் இங்க ரைகம ராஜ்யத்தை அமைத்தது. அதை மாதிரி இங்க கிரிந்தியோயா இந்த நதி, அதாவது இது நில்வளகங்க, அதே போல வளவகங்க, அதே போல கிரிந்தியோயா, இது மாணிக்க கங்கை. அப்ப இங்க நாங்கள் இந்த கிரிந்தியோயாவுக்கு பக்கத்துல மகாகம என்ற ஒரு இடம் அமைந்திருக்கின்றது. அப்ப இதுகள் வந்து அடிக்கடி பரீட்சைக்கு வர்றது. மகாகம, ரைகம, கோட்டை, சீதாவாக்க, செங்கடகலை, இப்ப கம்பளை எல்லாம் அடிக்கடி வேற ஒரு இடங்கள். இவ்வளவு பரீட்சைக்கு கடந்த கால பேப்பர்கள்ல இருக்கின்றது. அப்ப தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகள் கட்டாயம் ஏதாவது ஒரு ராசதானி வேறும் குறிக்க, அதனாலதான் நான் அதில் எல்லா ராசதானியையும் போட்டிருக்கிறேன். அப்ப இதை நீங்கள் செய்து பயிற்சி பெறலாம். அடுத்தது நாங்க பார்ப்போம் புராதன தலைநகர்களும் தலைநகராக்கிய மன்னர்கள். அதாவது இப்ப நாங்கள் புராதன தலைநகரங்கள் மேல பார்த்து நாங்கள் அனுராதபுரத்தில் தன்ன தலைநகராக்கிய மன்னன் பண்டுகாபயன். இது நீங்கள் பகுதி ஒன்றிலெல்லாம் பெறலாம் இப்படியான வினாக்கள். அப்ப ஆனபடியால இந்த அனுராதபுரத்தை தலைநகராக்கிய மன்னன் யாரென்றால் பண்டுகாபயன். இரண்டாவது பொலனறுவையை தலைநகராக்கிய மன்னன் முதலாம் விஜயபாகு. மூன்றாவது தம்பதனியாவை தலைநகராக்கிய மன்னன் மூன்றாம் விஜயபாகு. இவன் வன்னி ராஜா என்றும் அழைக்கப்படுகிறார். அதே போல ஜாப்பகுவ ராசதானியை தலைநகராக்கிய மன்னன் முதலாம் புவனேகபாகு. அதே போல குருநாகல் ராசதானி இரண்டாம் புவனேகபாகு தலைநகராக்கினான். அத மாதிரி கம்பளை எடுத்தோம்னு சொன்னா கம்பள ராஜ்யம் நாலாம் புவனேகபாகு தலைநகராக்கி இருக்கிறான். அதே போல கோட்டை ராஜ்யத்தை எடுத்தோம்டா கோட்டை ராசதானி ஆறாம் பராக்கிரம பாகு. அப்ப ஆகவே இது வந்து புராதன தலைநகர்களும் தலைநகராக்கிய மன்னர்களும் இது பகுதி ஒன்றிலேயும் வரலாம். ஆனபடியால இது வந்து நீங்கள் மனனம் செய்து வச்சிருக்க வேண்டிய ஒரு பகுதி. அதே மாதிரி ராசதானிகளும் அவற்றின் பழைய பெயர்களும், அதாவது தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானி தான் இந்த ராசதானிகள். அதனுடைய பழைய பெயர்கள் என்ன, இது பகுதி ரெண்டிலையும் பெறுறது இந்த மூன்று புள்ளிக்குரிய விடியலாக. மற்ற பகுதி ஒன்றில நாலு விடை கொண்டிலையும் பெறலாம். அதாவது தம்பதனியாவினுடைய பழைய பெயர் ஜம்பு தோணிபுர.
ரெண்டாவது யாப்பகுவான்ற பழைய பெயர் சுபபர்வதபுரம். அதே போல குருநாகல் எடுத்தோம்னு சொன்னால் பழைய பெயர் அத்துகல்புரம் அல்ல அத்துகல் புரையன்னு சொல்லலாம். அது மாதிரி கம்பளை கங்கா ஸ்ரீபுர பழைய பெயர். அதே போல கோட்டை ஸ்ரீ ஜெயவர்தனபுர. அப்ப இங்க நாங்கள் நாங்கள் இந்த ராசதானிகள் இது இவ்வளவும் தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகளும் அவற்றினுடைய பழைய பெயர்களும். அப்ப இது வந்து பகுதி ரெண்டிலையும் இப்படி கேட்கலாம். தம்பதனியா இங்கெல்லாம் டேஷ் பண்ணி போட்டு அதனுடைய பழைய பெயர்கள் என்னென்ன என்பதை குறிப்பிடுக என்று சொன்னால், இப்ப இது நீங்கள் மனனம் செய்ய வேண்டிய ஒரு பகுதி. இது சோட் அதாவது சிறு குறிப்பு, அதாவது ஷோர்ட் நோட்ஸுக்குள்ள வரும். நீங்க அதை சுருக்கமாக படித்து விளங்கக்கூடிய ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. அப்ப இவ்வளவுதான் இப்ப இந்த இன்றைய வகுப்புல. நாளைய வகுப்புல நான் அந்த ஆவண்ணா பகுதியில ஏபிசிடி என்ற நாலு வினாக்களுக்குரிய பகுதி பற்றி பாஸ் பேப்பர்ல வந்த சில கேள்விகளும் அது தொடர்பான வேற பயிற்சிகளையும் அதுல பார்க்க இருக்கிறோம். அப்ப இந்த வகுப்போட இந்த இலங்கை படத்துல ஓரளவான விளக்கங்களை நீங்கள் பயிற்சிகளை பெற்றிருப்பீங்களன்னு நினைக்கிறேன். பிறகு இடையிடையே பயி பரீட்சை நெருங்கவும் நான் இலங்கை படம் உலகப்படம் சிலதுகள் நான் திரும்பவும் செய்வேன் அதுக்குள்ள இடையில. அப்ப ஆனபடியால இன்றைய இந்த பயிற்சிகளை நீங்கள் படித்து பயன்பெறுங்கள். நீங்கள் இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. நன்றி மாணவர்களே.
இந்த நேரத்துல.